வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் வெளிப்புற படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருந்தது. இப்படத்தில் மஞ்சுளா ஒரு கதாநாயகியாகவும் லதா ஒரு கதாநாயகியாகவும் நடித்து கொண்டிருந்தார்கள். வழக்கம் போல் வெளிப்புற படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருந்தது. பின்னர் இதன் இடைவேளையின் போது மஞ்சுளாவும் லதாவும் சேரில் அமர்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு வந்த சிலர் லதா மற்றும் மஞ்சுளாவை கேலி கிண்டல் செய்ததோடு அவர்களை தொட முயன்றார்கள். இதனை கூர்ந்து கவனித்த நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் லதா மற்றும் மஞ்சுளாவை அருகே உள்ள அறையில் தங்க வைத்துவிட்டு அந்த நபர்களிடம் சினிமாவில் சண்டையிடுவது போல நிஜத்திலும் மக்கள் திலகம் சண்டையிட்டார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரது தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் அவர்கள் அங்கிருந்து தலை தெறிக்க ஓடினார்கள். சினிமாவில் மட்டும் ஹீரோ அல்ல, நிஜத்திலும் ஹீரோ என்பதை நிரூபித்தார் பொன்மனச்செம்மல்.
ஒரு முறை நடிகர் திலகம் சிவாஜி கணேசனிடம் அவரது நெருங்கிய நண்பர் எம்ஜிஆரது நடிப்பை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று சிவாஜியிடம் கேட்டுள்ளார். எம்ஜிஆரை பற்றி எப்படியும் விமர்சனம் செய்ய போகிறார் சிவாஜி கணேசன் என்று அவரது நண்பர் எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் சிவாஜி கணேசனோ, எனது அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கென்றே ஒரு பாணியில் நடிக்கிறார், அதே போன்று நானும் எனக்கென்று ஒரு பாணியை அமைத்துக் கொண்டு நடித்து வருகிறேன் என்று கூறிய சிவாஜி கணேசன், அண்ணனின் படங்கள் எல்லாம் ஊருக்கு உழைப்பவராக நடித்திருப்பார், எனது படங்களோ குடும்ப பாங்கான படமாகவே இருக்கும். மேலும் அவரது பாணியிலான திரைப்படங்களில் அவரே மிகச்சிறந்த நடிகர் என்று எம்ஜிஆரை பற்றி புகழ்ந்து பேசினார் சிவாஜி கணேசன். மக்கள் திலகம் எம்ஜிஆரது படங்கள் என்றால் சொல்லவே தேவையில்லை. அதுவும் இரட்டை வேட படங்கள் என்றால் ரசிகர்களின் மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. ஜெயந்தி பிலிம்ஸ் தயாரித்த மாட்டுக்காரவேலன் என்ற திரைப்படம் பிளாசா, பிராட்வே, கிருஷ்ணவேணி, சயானி உள்ளிட்ட திரை அரங்குகளில் வெளியாகி ரசிகர்களின் அமோக ஆதரவோடு மாபெரும் வெற்றி பெற்று வசூலை குவித்தது. இதேபோன்று இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணம் ராணி திரையரங்கில் மாட்டுக்காரவேலன் திரைப்படம் வெளியான போது ரசிகர்கள் பெரிய கட் அவுட் வைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த பழைய திரையரங்கம் இடிக்கப்பட்டதால் ரசிகர்கள் மிகுந்த வேதனையில் உள்ளனர்.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் சென்னையில் நடைபெற்ற ஆணழகன் போட்டி விழா ஒன்றில் கலந்து கொண்டு பேசினார்.
அப்போது உடற்பயிற்சி செய்து உடலை பாதுகாத்து வைத்துக் கொண்டால் நமக்கு நோய் நொடி எதுவும் வராது. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் எல்லா நலங்களும் வளங்களும் நமக்கு கிடைக்க பெறும். மற்றவர்கள்தான் எனது வயதை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நான் என் வயதை ஒரு பொருட்டாகவே நினைக்க மாட்டேன். அதனால்தான் நான் எப்போதும் இளமையோடு தோன்றுகின்றேன் என்று கூறிய புரட்சி நடிகர், தமக்கு வயதாகிவிட்டது என்று நினைத்தாலே போதும் சுறுசுறுப்பு போய் சோர்வு ஏற்பட்டுவிடும். இதனால் உடலையும் மனதையும் இளமையாக வைத்துக் கொண்டால் வயது ஒரு பொருட்டாக தெரியாது என்று பேசி முடித்ததும் மக்கள் திலகத்தின் உரையை கைத்தட்டி வரவேற்றார்கள். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சார்பில் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் தயாரித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வெளியாகி பல்வேறு சாதனைகளை புரிந்த நிலையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் முறையாக இப்படம் டிஜிட்டல் முறையில் வடிவமைக்கப்பட்டு ஒரே நேரத்தில் நாற்பத்தோரு திரை அரங்குகளில் வெளியிடப்பட்டன. ரசிகர்களின் கூட்டத்தை பார்த்து மேலும் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் ஒரு வார காலம் நீட்டிக்கப்பட்டு ஓடிக்கொண்டிருந்தது. இதனிடையே ரசிகர்களின் வரவேற்பை கண்டு நூத்தி பத்து திரை அரங்குகளில் வெளியிட்டு கோடிக்கணக்கில் லாபம் கிடைத்தது. இன்று மட்டுமல்ல, என்றென்றும் மக்கள் திலகத்தின் படங்கள் அனைத்தும் வசூல் படங்களே என்று சொன்னால் அது மிகை ஆகாது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சொந்த உடைமை, வீடு என்று அனைத்தையும் அடகு வைத்து நாடோடி மன்னன் என்கின்ற படத்தை தயாரித்துக் கொண்டிருந்தார். இந்த படத்தில் பாடல்கள் எழுத கண்ணதாசனை காலையிலேயே வர சொல்லியிருக்கிறார் மக்கள் திலகம். இருந்தும் காலை எட்டு மணிக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் எட்டரை மணிக்கு எம்ஜிஆரும் வந்திருந்தார்கள். ஆனால் கண்ணதாசனோ பகல் பன்னிரண்டு மணிக்கு காலதாமதமாக அங்கு வந்து சேர்ந்தார். எதற்கு நாம் சும்மா இருப்பது என்று சொல்லி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை வைத்து ஒரு பாடலை எழுதியிருக்கிறேன், அதை நீங்கள் படித்து பாருங்கள் என்று கண்ணதாசனிடம் கொடுத்துள்ளார். அதனை படித்து பார்த்த கண்ணதாசனுக்கோ அதில் உள்ள வரிகள் தம்மை சுட்டி காட்டுவது போல இருப்பதாக உணர்ந்தார்.
பொழுதை எல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் வெற்றி விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் எம்ஜிஆர் உள்ளிட்ட அனைத்து கலைஞர்களும் பங்கேற்றனர். முதலில் நம்பியார் பேசி முடித்தார். இதனைத் தொடர்ந்து மக்கள் திலகம் பேசும்போது மற்றொரு மைக் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. இடையில் புகுந்த நம்பியார், நாங்க பேசும்போது மட்டும் ஒரு மைக்கு வச்சீங்க, எம்ஜிஆருக்கு மட்டும் ரெண்டு மைக்கான்னு நகைச்சுவையாக கேட்டார் நம்பியார். இதற்கு பதில் கூறிய மக்கள் திலகம், நான் இரட்டை வேடங்களில் நடித்தேன் அல்லவா, அதனால்தான் எனக்கு இரண்டு மைக் என்று பேசியதும் அரங்கமே கைத்தட்டி ஆரவாரம் செய்தது. ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தின் வெற்றிக்கு அப்படத்தில் இடம்பெற்ற வசனங்களும் பாடல்களும் மற்றும் மக்கள் திலகத்தின் சுறுசுறுப்பான நடிப்பும் தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது.
யாருடைய தாகமானாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்ணீரின் தன்மை.
மருத்துவனும் அப்படித்தான்.
ஆயிரத்தில் ஒருவன் படத்தின் வசனங்களை எழுதியவர் ஆர் கே சண்முகம் என்கின்ற ஒரு சிறந்த வசனகர்த்தாவாகும். இவர் பல்வேறு படங்களில் உரையாடல்களை எழுதியிருக்கிறார்.
தோல்வியை எதிரிக்கு பரிசளித்தே பழகியவன் நான்.
இந்த படத்தில் இடம்பெற்ற மற்றொரு வசனம் பட்டி தொட்டி எல்லாம் பேசப்பட்டவை.
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? சினங்கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்.
ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் வசனங்களை மிகவும் நன்றாக எழுதிய ஆர் கே சண்முகத்திற்கு கார் ஒன்றை பரிசாக அளித்துள்ளார் மக்கள் திலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான மக்கள் திலகம் நடித்த ஜெமினியின் ஒளிவிளக்கு திரைப்படம் அந்த நிறுவனத்திற்கு மாபெரும் வசூலை தேடித் தந்தது. இத்திரைப்படம் மறு வெளியீட்டில் எங்கு வெளியிட்டாலும் வசூலை குவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை அண்ணா சாலையில் உள்ள அண்ணா திரையரங்கம் மற்றும் அமைந்தகரை மகாலட்சுமி திரையரங்கம் ஆகியவற்றில் ஒளிவிளக்கு திரைப்படம் வெளியிடப்பட்டது. மக்கள் கூட்டத்திற்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு எங்கு பார்த்தாலும் ரசிகர்களாகவே காணப்பட்டனர். இதனால் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. மகாலட்சுமியில் இரண்டு வாரம் வெளியிட்டார்கள். ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் திரைப்படம் காண வரும் பொதுமக்களுக்கு எம்ஜிஆர் ரசிகர்கள் சார்பில் உணவும் வழங்கப்பட்டன. அடிமை பெண் படத்தின் வெளிப்புற படப்பிடிப்பின் போது ஆபத்தில் சிக்கிக்கொண்ட என்னை மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் காப்பாற்றியுள்ளார். அது குறித்து தனது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறார் ஜெயலலிதா. கதையின்படி நான் அடிமை பெண்ணாக வருவதால் என் கால்களில் செருப்பு இருக்காது. ராஜஸ்தான் பாலைவனத்தில் எங்கு பார்த்தாலும் மணல் வெளிகள். என்னை தவிர மற்ற அனைவரும் செருப்பு அணிந்திருந்தார்கள். வெயிலின் தாக்கத்தால் மணல் கொதிக்க தொடங்கியது. என்னால் காலை கீழே வைக்க முடியவில்லை. இருந்தும் நான் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. ஒரு கட்டத்தில் அப்படியே இருந்திருந்தால் மயக்கமுற்று கீழே விழுந்திருப்பேன். என் நிலையை அறிந்த மக்கள் திலகம் என்னை குழந்தையைப் போல அப்படியே தூக்கிச் சென்றார். இந்த சம்பவத்தை வாழ்நாள் முழுவதும் என்னால் மறக்க முடியாது என்று ஜெயலலிதா கூறினார். நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துங்க.